உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தக்ஷாயணி அவர்களே வணக்கம்.
உங்களுக்கும் வணக்கம் யாகவன்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் யாகவன்.
இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக் நம்ம பேச போகிறோம்.
கண்டிப்பா, நிச்சயமா.
அதாவது சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப சமீபத்தில் ஒரு இரு நாட்களாக பயங்கர வைரலாக போயிட்டுருக்க ஒரு வீடியோ, பெண் குயின். ஸோ அது ஒரு அதாவது ஒரு கூட்டமாக வாழ்ந்துகிட்டு இருந்த ஒரு இனத்தில் இருந்து அது மட்டும் தனியாக அது ஒரு மாற்று பாதையில் வேறு ஒரு இடத்த நோக்கி போயிட்டுருக்கு. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ இருக்க அந்த ஜென்ரேஷனில் இருக்கிற எல்லாருமே அவங்களோட லைஃபோட கனெக்ட் பண்ணிவிட்டு அவங்களோட பார்வையில் அது என்ன அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்த ஆளுக்கு ஒரு கேப்ஷன் கொடுத்து சோசியல் மீடியாவில் போட்டுட்ருக்காங்க.
நிச்சயமா.
ஸோ என்ன
2007ஆம் ஆண்டு அது எடுக்கப்பட்ட ஒரு டாக்குமெண்ட்ரி ஃபிலிமோட ஒரு சில காட்சிகள் தான் இது. அது நீங்க அந்த காட்சி பார்த்தீங்கன்னு சொன்னாலே ஒரு மாதிரி நமக்கே வந்து கொஞ்சம் சேடாக தான் இருக்கும். ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு பனிப்பாறைகள், பனி படர்ந்த ஒரு இடம், பெண் குயின்கள்லாம் அப்படி கூட்டமாக இருக்கும். ஒரே ஒரு பெண் குயின் மட்டும் தனியாக நடந்து போய்க்கொண்டே இருக்கும். அது எதை நோக்கி போகுது அப்படின்னு சொன்னால் ஒரு மிகப்பெரிய மலையை நோக்கி போயிட்டு இருக்கும்.
நோக்கி போயிட்டுருக்கு.
அந்த மலையே கிட்டத்தட்ட 75 கிலோமீட்டருக்கு அப்பால இருக்கிற ஒரு மலை அப்படின்னு தான் சொல்றாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல அந்த பெண் குயின் தனியே எங்க போகுது அப்படின்னு சொல்லி பலரும் பல விதமா வந்துட்டு அதை ஸ்டேட்டஸா போடுறது. எனக்கு தெரிஞ்ச ஒரு விளம்பரத்துல, ஒரு சாக்லேட் விளம்பரத்துல கூட அந்த பெண் குயினை அப்படியே சேஞ்ச் ஓவர் பண்ணி இப்ப விளம்பரம் போயிட்டு இருக்கு. ஒரு ஹார்ட் எடுத்து அடுத்த பெண் குயின் கொடுக்குற மாதிரி.
கண்டிப்பாக கண்டிப்பாக அது மாதிரி நிறையா பண்ணிகிட்ருக்காங்க. ஆக்சுவலாக அது ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கருத்தை சொல்கிறாங்க. அது வந்து அந்த பெண் குயின் மனநல பாதிக்கப்பட்டிருக்கு, ஸோ அது ஒரு ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்குது, அந்த மாதிரி நிறையா விஷயங்களை வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆராய்ச்சியாளர்கள்லாம் புதுசு புதுசாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அது 2007 வெளிவந்த ஒரு டாக்குமெண்ட்ரி, அதாவது encounters at the end of the world அப்படிங்கிற ஒரு டாக்குமெண்ட்.
world வார்னர் அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு ஜெர்மனியை சேர்ந்த ஒரு டைரக்டர்.
இந்த ஒரு டைரக்டர், அவர் நிறைய படங்களை ஹாலிவுட் படங்கள்லாம் டைரக்ட் பண்ணி ஹிட் படங்கள்லாம் கொடுத்துருக்காரு. அவர் ஒரு டாக்குமெண்ட்ரி பண்ணார். ஸோ அவர் எடுத்தது தான் அந்த டாக்குமெண்ட்ரி. அதில் உள்ள ஒரு காட்சி தான் இது. ஸோ அவர் அந்த அந்த பெண்குயினோட பயணம் இருக்குல்ல, அந்த பயணத்தில் வந்து இடையில இடைமறித்து அதுக்கு தேவையான விஷயங்கள், அதுக்கு உணவளிக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க. அதை ஸ்டாப் பண்ணுறதுக்கு ட்ரை கூட பண்ணியிருக்காங்க. என்னதான் உணவுலாம் கொடுத்தா கூட அதை சாப்பிட்டு திரும்ப என்ன பண்ணியிருக்குன்னா அதே பாதையில் அதை நோக்கி பயணிக்கிறதுக்கு தான் ட்ரை பண்ணியிருக்கு. ஸோ இதை வச்சு தான் நிறைய பேர் அவங்களோட கற்பனை குதிரையை ஓட்ட விட்டு அப்படி நிறைய விஷயங்களை சொல்லிகிட்டு இருக்காங்க. ஸோ நான் இதில் நம்ம என்ன பேசலாம்னு நினைக்கிறேன்னா, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் வந்து அந்த பெண் குயினை எதோட கனெக்ட் பண்ணுவீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லுங்கள்.
நிச்சயமா. நான் அதுக்கு முன்னாடி நிறைய பேரோட அந்த வார்த்தைகள் எல்லாம் பார்த்தா, லைஃபே குயிட் பண்ணிட்டு போயிடலாமா, லைஃப்பை வந்து லொக் அவுட் பண்ணிட்டு போகலாமா, இந்த மண்டே வந்து அந்த வேலையிலேருந்து எஸ்கேப் ஆகலாமா, இப்படியான வார்த்தைகளை எல்லாம் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு.
ஸோ அதில் நிறைய பேர் காமெடியாக சில விஷயங்கள் பண்ணிகிட்டு இருக்காங்க, ஃபன்னுக்காக பண்ணுறது. இப்போ இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, ஒரு ஒயிட் கலரில் ட்ரெஸ் போட்டுட்டு ஒரு பிளாக் கலரில் டிஷர்ட் மாதிரி போட்டு அது மேலே தலையில் போட்டுட்டு ஒரு பெண் குயின் மாதிரியான ஒரு தோற்றத்துக்கு வந்துட்டு அதை ரீல்ஸாக எடுத்து போடுறது. ஸோ அதுக்கு ஏதாவது கேப்ஷன்ஸ் கொடுக்குறது, இது மாதிரிலாம்.
நிச்சயமா டொனால்ட் ட்ரம்ப் கூட விடலையே, அந்த பெண் குயினோட சேர்ந்து அவரும் நடந்து போற மாதிரி ஒரு ட்வீட் பண்ணியிருந்தார் இல்லையா? அது உலக அளவுல அந்த பெண் குயின் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திருந்துச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக தாக்கத்தை அவர் போட்டதுக்கு அப்புறம் தான் பயங்கர வைரல்ங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ நிறைய பேர் நிறைய விஷயத்த அவங்களோட வாழ்க்கையோட தொடர்பு படுத்தி எழுதிக்கிட்டே வர்றாங்க. அதாவது சோசியல் மீடியாக்களில் சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு இனத்தோட விடுதலையாக இருக்கட்டும், இல்லை ஒரு இன வரலாறாக இருக்கட்டும், இல்லை அவங்க வாழ்க்கையில் நடந்த ஏதாவது ஒரு விஷயங்களாக இருக்கட்டும், அந்த மாதிரி நிறைய விஷயத்த வந்து இதை ஒப்பிட்டு பேசிகிட்டே வர்றாங்க. ஸோ இது வந்து பயங்கர வைரலாக இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் வந்து அதை எது மாதிரி பார்க்குறீங்க?
நிச்சயமா. அதாவது ஒரு அமைதியா எதையுமே பேசாம எதுவுமே சொல்லாம ஒரு அமைதியா ஒரு நடை, ஒரு நிமிர்ந்த ஒரு நன்னடை, ஒரு நேர்கொண்ட பார்வை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இந்த பெண் குயினை பார்க்கிறப்போ எனக்கு ஈழத்தோட தலைமகனுடைய ஆரம்பகால வாழ்க்கைகள் வந்து ஞாபகத்துக்கு வருது. குறிப்பாக இந்தியா இலங்கையில இருக்கிற நிறைய ஆயுத குழுக்களுக்கு வந்து பயிற்சி வழங்கியது, இருப்பிடம் வழங்கியது, பணம் வழங்கியது, இப்படி போஷித்து கொண்டே இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த ஆயுத குழுக்களோடு ஒன்றாகத்தான் தலைமகனினுடைய அந்த படையும் ஆரம்ப காலகட்டத்துல இணைஞ்சது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். இங்கு வந்து பயிற்சிகள் எல்லாம் எடுத்தார்கள், பயிற்சி எடுத்த வரலாறுகள் எல்லாம் இருக்கு. இந்த பயிற்சி எடுத்ததுக்கு பிறகு ஒரு 8 வருஷத்திலேயே வந்து நம்மளுடைய தலைமகனுக்கு வந்து புரிஞ்சிட்டு, அதாவது எங்களுடைய நோக்கத்துக்கான பாதை இதுவல்ல, மற்ற எல்லா குழுக்களும் அப்படின்னு சொன்னா அந்த பயிற்சி எடுத்ததுக்கு பிறகு அவர்கள் கொடுக்குற பணத்துக்காக பார்த்து கொண்டு காத்து கொண்டிருப்பாங்களா, எப்ப பணம் வரும்,
எப்போ பணம் வரும், அதை பணம் வந்ததுக்கப்புறம் அதை எப்போ எப்படி செலவு பண்ணலாம்?
எப்படி செலவு பண்ணலாம் அப்படின்னு. ஆனா இந்த தலைமகன் கட்டிய படையும் அந்த ஆரம்ப காலகட்டத்தில் அது ஒரு போராளி குழு தான். அந்த குழுவும் என்ன செய்தாங்கன்னா தங்களுக்கு தேவையான பல விஷயங்களை வந்து அவர்களாகவே ஒரு தோட்டம் செய்யறதாக இருக்கட்டும், அதன் மூலமாக வர்ற காய்கறிகளை விற்பனை மூலமாக பணம் பெறுவதாக இருக்கட்டும், இந்த மாதிரி குட்டி குட்டியா நிறைய விஷயங்களை எல்லாம் வந்து அவர்கள் செய்து கொண்டார்கள். இந்த இடத்துல வந்து அந்த தலைமகனும் அந்த போராட்ட குழுவும் ஆரம்ப கட்டத்துல குழுதான், அந்த குழுவும் வந்து எனக்கு அந்த பெண் குயின் போல தனித்து அவர்கள் தங்களுடைய வழியை தேடி நடக்கிறதா எனக்கு ஃபீல் ஆச்சு. அதே போல என்ன அப்படின்னு சொன்னால் இந்த மற்ற போராளி குழுக்கள் எல்லாம் இந்திய அரசினுடைய சில வேலைகளை செய்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் இவர்கள் தங்களுக்கான ஒரு இலக்கையும் தங்களுக்கான அடுத்த கட்ட சுதந்திர போராட்ட நடவடிக்கையும் மேற்கொள்ள வேணும் அப்படின்னு சொல்றதுக்காகவே வந்து சில பல திட்டமிடுதல்களையும் சில பல வேலைகளையும் அவர்கள் செய்தது அன்றைய காலகட்டத்திலேயே நம்ம வந்து உணர்ந்து கொள்ளக்கூடியதா இருக்கு. இந்த குழுக்கள் எல்லாவற்றையும் விட தனித்துவமாக நின்றதால தான் எம்ஜிஆர் அவர்களுக்கு இந்த நம்மளுடைய இனத்தினுடைய தலைவன் மேல அவ்வளவு ஒரு கரிசனையும் ஒரு நம்பிக்கையும் ஏற்பட்டு மிக பெரிய அளவிலான நிதி உதவியை வந்து எம்ஜிஆர் அவர்கள் தலைமகனுக்கும் அந்த இயக்கத்துக்கும் வழங்கினார் அப்படின்றத நம்மளால மறக்கவே முடியாது. இந்த இடத்துல என்னன்னா அந்த கூட்டமாக இருக்கிற பெண் குயின் எல்லாம் ஒரு தனித்துவ கூட்டமாகவும் இந்த தனியாக நடந்து செல்கின்ற அந்த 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 நடையும் அந்த மிடுக்குமான தோற்றம் எனக்கு நம் இனத்தின் தலைவனை ஞாபகப்படுத்தியது. அடுத்தது இன்னொரு விஷயத்தை நான் எனக்கு கனெக்ட் பண்ண முடிஞ்சது என்ன அப்படின்னு சொன்னா, அந்த பெண் குயின் நகர்ந்து செல்வது ஒரு மலையை நோக்கி அப்படி என்பதுதான்.
பிடிச்சிட்டேன்.
சொல்லுங்க, என்ன பிடிச்சீங்க?
பழனி மலை தானே உங்க மனசுல இருக்குது.
பழனி மலை.
நீங்கள் ஆக்சுவலாக அவருக்கு, அதாவது தலைமகனுக்கு பிடித்த இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பிடிச்ச கோயில் அப்படின்னா முருகனை ரொம்ப பிடிக்கும். அதுவும் பழனி மலையை ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறது நம்ம கேள்விப்பட்ட ஒரு விஷயந்தான். அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு அந்த அந்த குழு, அதாவது போராட்ட குழுவை வழி நடத்துறதுக்கு போதிய அளவில் நிதி இல்லாத ஒரு சூழல். அதாவது அந்த குழுவில் இருக்கிறவங்களுக்கு சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுற மாதிரியான ஒரு சூழல் இருக்கும்போது அடுத்த கட்ட தொடக்கத்தில் ஸோ எப்படி இந்த குழுவை நம்ம நடத்த போகிறோம், நகர்த்த போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு இக்கட்டான ஒரு சூழலில் இருக்கும்போது எம்ஜிஆரை பார்க்குறதுக்கான ஒரு வேலை திட்டங்கள்லாம் போயிட்டு இருந்திருக்கு.
இது 80களின் முன் தொடக்கத்துல.
இங்கே இருந்து சில பேர் வந்து அவரை பார்க்குறதுக்கான முயற்சிகளில் இருந்திருக்காங்க. இவர் என்ன பண்ணியிருக்காரு, அந்த காலகட்டத்தில் பழனி மலைக்கு போயிருக்கார். பழனி மலைக்கு போயிட்டு பழனியை முருகனை தரிசனம் பண்ணிவிட்டு திரும்ப மதுரை கிட்ட வரும்போது தான் எம்ஜிஆர் வந்து பணம் கொடுக்கறதுக்கு சம்மதம் தெரிவிச்சிருக்காரு. அது பெரிய லெவலில் மிகப்பெரிய ஒரு தொகை தரப்போகிறாரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டோன்னே இவருக்கு தகவல் போனோடனே திரும்ப மறுபடியும் பழனிக்கு போய் முடியை காணிக்க கொடுத்துட்டு திரும்ப வந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு நன்றி சொல்கிறதுக்கு தான் போய் எம்ஜிஆர் அவர்களை பார்த்தாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அதில் கூட பார்த்தீங்கன்னா மொட்டை அடித்து சிறிய அளவில் ஒரு முடி வளர்ந்த மாதிரியான ஒரு புகைப்படம்லாம் அந்த காலகட்டத்தில் வந்து இருக்கும்.
இருக்கு.
ஸோ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அந்த பழனி மலையோட தான் கனெக்ட் பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சிச்சு.
நிச்சயமா அதோட தான் நான் கனெக்ட் பண்றேன். அதையும் கடந்து ஒரு தனித்துவமான தன்மை அப்படிங்கிறத நம்ம இன்னொரு இடத்துலையுமே கேள்விப்படுறோம். தேசத்தின் குரல் நுடைய, அதாவது ஆண்டன் பாலசிங்கம் அவர்கள் மதிய உரைஞராக எல்லா இயக்கங்களும், அதாவது இலங்கையில் இருக்கிற ஆயுத குழுக்கள், ஆயுத இயக்கங்கள் எல்லாமே அவரை வந்து தங்களுடைய மதிய உரைஞராக பெற்றுக்கொள்வதற்கான வேலை திட்டங்கள்ல போய் நிறைய பேர் பேசி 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 இருந்த காலகட்டம் ஒன்று இருக்கு.
மார்த்தாண்டன் கதை தானே
மார்த்தாண்டன் கதை தான்.
அதுவுமே ஒரு மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்கிறது, ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு கதைங்க. அது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா குழுக்களுமே வந்து அடுத்த கட்ட நகர்வு வந்து உலகளாவிய லெவலில் அரசியல் ரீதியாக எப்படி நகர்த்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் இருக்கும்போது அதுக்கு சரியாக வழி நடத்துறதுக்கு யார் தகுந்த ஆள் அப்படின்னு அவங்க தேடிக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் இவர் கொஞ்சம் அது ஒரு வல்லுநர்னே சொல்லலாம். அந்த மாதிரியான ஒரு விஷயங்களில் இவர் நம்ம என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு குழுவோடு சேர்ந்து நம்ம இணைஞ்சு பயணிக்கலாம், அவங்களுக்கு வந்து அவங்கள நம்ம வழி நடத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தில் இருந்திருக்கு, அதாவது இன விடுதலைக்காக. ஸோ அப்படி இருக்கும்போது எல்லாரையுமே அவர் சந்திச்சுக்கிட்டு இருந்த ஒரு காலகட்டம். யாரு கூட பயணிக்கலாம் அப்படிங்கிறத நம்ம தேர்ந்தெடுக்கலாம், யாருக்கு அந்த ஒரு அறிவு அதிகமாக இருக்குது, அதை அந்த சொல்கிறது ஒரு இல்லை என்ன அதான் சொல்கிறேன், ஒரு முற்போக்கான ஒரு சிந்தனையோட யார் இருக்காங்க, அதுக்கு சரியான பாதையில் யார் செல்றதுக்கான ஒரு வழி இருக்குது அப்படிங்கிறத நம்ம தேர்ந்தெடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவில் இருந்திருக்காரு.
சரியான பாதையில செல்லக்கூடிய அந்த குழு யார்?
சில பேர் அவர் சந்திச்சுட்டு இருந்திருக்காரு, சில பேர் கூட அவர் அந்த அவங்க பக்கத்தில் போகவே கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு முடிவில் இருந்திருக்காரு. இன்னும் சில பேர், அதாவது ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் ஓரளவு அவர் கேட்குற கேள்விகளுக்கு அந்த ஒரு தெளிவான ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுவாரஸ்யமான ஒரு சம்பவம் வந்து அவரோட வாழ்க்கையில் நடந்திருக்கு. அந்த மாதிரியான ஒரு சூழலில் இருக்கும்போது ஒரு போராட்ட குழுவில இருந்து 2 இளைஞர்கள் வந்திருக்காங்க, அதுவும் சைக்கிளில் அவர் சந்திக்கிறதுக்கு. சந்தித்து அவர் வீட்டில் வந்து வீட்டு வாசலில் நின்றுட்டு, இந்த மாதிரி உங்களை சந்திக்கணும், எங்கள் தலைவரை வந்து நீங்கள் பார்க்கணும், அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே ரெண்டு பேர் அதுவும் சைக்கிளில் ரெண்டு இளைஞர்கள் வந்து கூப்பிட்றாங்க அப்படின்னு சொன்னோன்னே இவருக்கு ஒன்றுமே புரியலை. புரியாமல் போயிட்டு அப்புறம் வாங்க நான் யோசிச்சு சொல்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அனுப்பிச்சிட்டாரு. அனுப்பிச்சோன்னே அதை அவர் மறந்துட்டார். அதுக்கப்புறம் ஒரு 2-3 நாள் கழித்து திரும்ப மறுபடியும் வந்து அதே ரெண்டு இளைஞர்கள் வந்து சைக்கிளில் வந்து நிற்கிறாங்க.
நிற்கிறாங்க.
நிற்கிறோன்னே இவருக்கு என்ன, இப்போவும் அவர் என்ன பண்ணுறாரு, வீட்டுக்குள்ளே உள்ளே வர வச்சு பேசலை. என்னப்பா அவர் விட மாட்டாங்க போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் அது எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் வேணும், யோசிக்கணும், நான் யோசிச்சு சொல்கிறேன், ஒரு வார காலம் டைம் கொடுங்க, அதுக்கப்புறம் வாங்க பார்க்கலாம் யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரின்னு அதே மாதிரி இவர் சொன்ன டயத்துக்கு அந்த ஒரு வாரம் கழித்து மறுபடியும் அதே ரெண்டு இளைஞர்கள் வந்துட்டு சைக்கிளோட வந்து நிற்கிறாங்க. இவங்க விட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு உள்ளே கூட கூப்பிடல, வெளியில் அந்த வீட்டுக்கு அந்த வறண்டா மாதிரியான சொல்லுவாங்கள்ல, அந்த இடத்துல இருந்துட்டு பேசுகிறாரு.
விராந்தை அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ உங்களுக்கு என்ன புரிதல் இருக்குது, நீங்கள் எப்படி பயணிக்க போகிறீங்க, எதை நோக்கி உங்களோட பயணம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சில கேள்விகள் கேட்குறாரு. அதுக்கு வந்து அவங்க சொல்கிற பதிலை கேட்டோன்னா ஒரு மெய் சிலுத்து போகிறாரு. என்ன சொல்கிறது, ஒரு இயக்கத்தோட ஒரு அந்த இயக்கத்தில் இருக்க ரெண்டு இளைஞர்கள் தான் நம்ம சந்திக்கிறோம். ஸோ இவங்களுக்கு எவ்வளோ ஒரு புரிதல் இருந்துச்சுன்னா அந்த அந்த தலைவருக்கு அந்த எவ்வளோ புரிதல் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மெய் சிலுத்து போயிட்டு நான் சந்திக்க வர்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒப்புதல் கொடுக்குறாரு.
தலைவர்
வாங்க கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே வாங்க போகலாம் அப்படிங்கிற மாதிரி என்னென்னா, ஏற்கனவே வந்து ஒரு சைக்கிளில் வந்தவங்க இந்த தடவை ரெண்டு சைக்கிளில் வந்திருக்காங்க. ரெண்டு சைக்கிளில் வந்துட்டு வாங்க போகலான்னா வாங்க போவோம்னு சொல்லிட்டு மறுபடியும் சைக்கிளில் கூட்டிகிட்டு போகிறது பண்ணியிருக்காங்க. இவருக்கு தூக்கி வாரி போட்டிருக்கு, நம்ம எவ்வளோ பெரிய ஆள், நம்மளை வந்து சைக்கிளில் கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணோன்னா அவருக்கு புரியலை. நீங்கள் வாங்க நாங்கள் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லி சொன்னோன்னா சரி அவர் வந்து ஒரு அரை மணி இதோட தான் சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு இந்த சைக்கிள் ஏறி பயணப்பட ஆரம்பிச்சிருக்காரு. கொஞ்சம் தூரம் போனதுக்கப்புறம் அந்த சைக்கிளை ஒரு இடத்துல போட்டுட்டு அவர் என்ன பண்ணியிருக்காங்க, ஒருத்தர் வருவார், அவரை கூட நீங்கள் பயணிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பேரை சொல்லி பஸ்ஸில் ஏற சொல்லியிருக்காங்க.
பஸ்ஸில் ஏற்றிருக்காங்க.
அது மாதிரி பஸ்ஸில் ஏறி இருக்காங்க. அதே பஸ்ஸில் அந்த ரெண்டு இளைஞர்களும் ஏறி பின்பக்கமாக ஏறி நின்றுருக்காங்க. இவர் பார்த்துருக்காங்க. பார்க்கும்போது என்ன சொல்ற சைகையில் பேசிட்டு கண்டுக்காதீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு சைகையில் பேசியிருக்காங்க. இந்த பஸ்ஸும் பயணப்படுது. பஸ்ஸு அந்த பயணத்தோட முடிவில் இறங்கி போனதுக்கப்புறம் ஒரு கொஞ்சம் தூரம் கொஞ்சம் நடக்க வச்சு கூட்டிகிட்டு போயிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய அம்பாசிடர் கார், அந்த அந்த காலகட்டம்னா உங்களுக்கு தெரியும். ஸோ ஒரு ரொம்ப ஒரு அதுவே ஒரு பாவப்பட்ட நிலையில இருந்த ஒரு அம்பாசிடர் கார்னு வச்சுங்களேன்.
80களின்
அந்த காரில் ஏற்றி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. இந்த ரெண்டு இளைஞர்களும் வந்து அந்த காரில் ஏறி இருக்காங்க. அது ரொம்ப தூரம் பயணிச்சிருக்கு. பயணிச்சுட்டு அது ஒரு குறிப்பிட்ட தூரம் காட்டுக்குள்ளே பயணம் பண்ணதுக்கப்புறம் அந்த என்ன சொல்கிற அந்த காரால் போக முடியாத மாதிரியான ஒரு சூழல். அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க சொன்னாங்க.
ஒரு வயல் காணி அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க, அங்கேருந்து இதுக்கப்புறம் கார் போகாது, நம்ம நடந்து தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அரை நாள் வந்து நடந்தே கூட்டிகிட்டு போயிருக்காங்க. நடந்தே கூட்டிகிட்டு போய் ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போனால் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு விரல் விட்டு என்ற அளவுக்கு தான் அந்த குழுவில் அந்த சூழலில் வந்து ஆட்கள் இருந்திருக்காங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, அவங்க தேவைக்கு அவங்களே அங்கே வந்து விவசாயம் பண்ணியிருக்காங்க. விவசாயம் பண்ணி காணி எடுத்து விவசாயம் பண்ணி அவங்க தேவைக்கான விஷயங்கள் பண்ணிட்டு அதை வந்து வெளியில் கொண்டுட்டு போய் விற்று அந்த பொருளாதாரமாக மாற்றிக்கிட்டு அந்த இயக்கத்தை, அதை என்ன சொல்கிறது, அவங்களோட கனவு இங்கே எதை நோக்கி இருந்திருக்கு அப்படின்னா, அவங்களோட லட்சியம், கனவுன்னு கூட சொல்லக்கூடாது, லட்சியம் எதை நோக்கி இருந்திருக்குன்னா இன விடுதலை, இனத்துக்கான ஒரு தன்மானத்தோடு வாழணும், இன விடுதலை வேணுங்கிறத நோக்கி அவங்க பயணிச்சிருக்காங்க. சரி, இவருக்கு என்ன சொல்கிறதுன்னே தெரில. இப்போ நம்மளை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க, கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு மேலே பயணப்பட்டு வந்திருக்கோம், இப்படி வந்திருக்கோம், நம்ம வந்து மாட்டிக்கிட்டோமோ ஒரு மறு பயம் வந்துருச்சு, நம்ம திரும்பி போயிடலாமான்னா திரும்பி எப்படி போகிறதுன்னு தெரில, அந்த மாதிரியான ஒரு சூழலில் இருந்திருக்காரு.
அப்படின்னு குரு ஒரு பயம் வந்துருச்சு. அண்டன் பாலசிங்கம்
அங்கே போயிட்டு அப்புறம் அவர் அங்கே தங்க வச்சுட்டு அவரை குளிச்சுட்டு வர சொல்லிட்டு சாப்பாடு கொடுத்துருக்காங்க. சாப்பாடு கொடுத்தோன்னே அவர் வந்து சாப்பிட்றதுல எல்லாம் அவருக்கு மைண்ட் செட் கிடையாது. ஏற்கனவே அந்த ரெண்டு இளைஞர்கள் பேசிக்கிட்டே இருந்தாங்கல்ல, பேசினாங்கல்ல, எக்ஸ்பிளைன் பண்ணாங்கல்ல. ஸோ இவங்களே எப்படி இருக்குன்னா, ஒரு தலைவரை பார்க்கணும், தலைமகனை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம். அவரை பார்க்கணும், அவரை எப்போ பார்க்கணுன்னா அவரெல்லாம் இப்போ வரமாட்டார், வருவார் வருவார்னு சொல்லியிருக்காங்க. இல்லை இவர் வந்து கொஞ்சம் முரண்டு பிடிக்க ஆரம்பிச்சிருக்காரு, நான் பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழலுக்கு வந்து தள்ளப்பட்டிருக்காருன்னு வச்சுங்களேன். அப்போ வந்து இந்த கூட்டிகிட்டு போன ரெண்டு இளைஞர் இருக்காங்கல்ல, அதில் ஒரு இளைஞரை பார்த்துட்டு உன் பேர் இது வரைக்கும் உன் பேரை சொல்லவே இல்லையப்பா, உன் பேர் என்னன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. அப்போ அவர் சொன்ன பேர் தான் மார்த்தாண்டன்.
மார்த்தாண்டன்,
ஸோ அது கடந்துருச்சு. கடந்ததுக்கப்புறம் தலைவரை பார்க்கணுன்னு இது பண்ணும்போது அதுக்கு ரெண்டு இளைஞர் இருந்தாங்கல்ல, அதில் இன்னொரு இளைஞர் தான் சொல்லியிருக்காரு, அவர் தான் தலைவர் தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு.
மார்த்தாண்டன் தான் தலைவர். கண்டிப்பா. அதாவது பல காலங்கள்ல வந்து தலைவரை இவர் அண்டன் பாலசிங்கம் ஐயா அவர்கள் வந்து மார்த்தாண்டன் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறத வந்து உள்ள இருக்கிற நிறைய பேர் வந்து கவனிச்சிருக்கிறாங்க.
அதான் சார், அவர் வாயால் அவர் சொன்ன, அவருக்கே அவர் சொன்ன ஒரு பேர் தான் மார்த்தாண்டன்.
மார்த்தாண்டன்
ஸோ அந்த பேர் வந்து வச்சு கடைசி வரைக்குமே அவர் வந்து அந்த பேரால் தான் அவர் அழைச்சாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க.
நிச்சயமா. அதாவது மற்ற குழுக்கள் எல்லாத்தையுமே விடவே வந்து இந்த இடத்துல ஈழத்தினுடைய தலைமகன் கட்டிய அந்த போராட்ட வீரர்களும் அந்த போராட்ட வடிவம் வந்து ஒரு தனித்துவமான பாதையிலையும் இருந்ததால தான் இந்த மாதிரியான ஒரு மதி உறைஞர் வந்து அந்த இயக்கத்துக்கும் அந்த இராணுவத்துக்கும் கிடைத்தது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உண்மையிலே வந்து அன்றைய காலகட்டத்திலே அவர் 80களினுடைய முடிவுகள்லேயே வந்து 90கள்ல தங்களுடைய இராணுவ தந்திரமும் இராணுவ திறமும் அப்படி இருக்கும் அப்படின்ற விஷயங்களை எல்லாமே பதிவு செய்திருந்தார் அப்படின்னு சொல்லி எல்லாம் சொல்லுவார்.
இல்லை, அப்படி மட்டும் கிடையாது. அதாவது நாடு அமைஞ்சதுக்கு பிறகு எப்படி அதை கட்டமைக்க போகிறோம், எதை நோக்கி அந்த நாடு இருக்க போகுது, அந்த நாட்டோட வளர்ச்சி எதை நோக்கி இருக்க போகுங்கிற விஷயத்த அப்போவே அவர், அதாவது அந்த என்ன சொல்கிறது, விரல் விற்று என்ற அளவுக்கு ஆட்கள் இருக்கும்போதே அப்போவே அவர் சொன்னதாகவும் சொல்லுவாங்க. ஸோ அப்போ அது தூர பார்வை, அதாவது எப்படின்னு சொல்கிறது, இப்படி தான் இருக்க போகிறோம்.
நிச்சயமா, அதாவது உண்மைதான். தீர்க்க தரிசனம், அதாவது பல இடங்களில் அவருடைய அந்த நம்மளுடைய தலைமகன், தேசத்தினுடைய தலைமகனுடைய தீர்க்க தரிசன பார்வை என்பது ஒரு நீண்ட நெடிய நோக்கில் இருக்கும். திரைப்படங்களாக கூட இருக்கட்டும், அதாவது ஒரு திரைப்படம் தொடர்புல கூட அண்மையில நான் ஒரு நேர்காணல் எடுக்கும்போது கேள்விப்பட்டிருந்தேன். பாரதி ராஜா அவர்கள் வருகிற போது ஒரு நோபல் பரிசு பெற்ற ஒரு இன அழிப்பு சம்பந்தமான ஒரு திரைப்படத்தை ஒரு யூதர் ஒருவர் எடுத்திருந்தார். அந்த அந்த திரைப்படங்கள் மாதிரி நாங்கள் எங்களுடைய திரைப்படங்கள் அமைய வேண்டும் அப்படி என்பதை 80கள் 89ஆம் ஆண்டு அளவிலேயே வந்து மேதகு அவர்கள் பேசியதாக சொல்லப்படுகிறார். அப்போ 89ஆம் ஆண்டு அளவிலேயே வந்து மிகப்பெரிய அளவு யூதர்களுக்கு நடந்த ஒரு இன அழிப்பு என்பது தமிழினத்துக்கும் நடக்க போகிறது அப்படின்ற ஒரு தீர்க்கதரிச பார்வை வந்து அவருக்கு இருந்திருக்கிறது என்பது இதுல இருந்து புலனாகிறது. சரி, நம்ம இப்ப இந்த நம்மளுடைய பெண் குயின் டாபிக்குக்கே வந்தோம் அப்படின்னு சொன்னா, இப்படி இந்த பெண் குயினுடைய இந்த தனியான அந்த நடை அப்படி என்பது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பார்வையை கொடுத்தது, நமக்கு தேசத்தினுடைய தலைமகனுடைய பார்வையை தந்தது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். உண்மையாக வந்து எனக்கு மட்டும்தான் இப்படி ஒரு பார்வையை தந்ததுனா, நான் பார்த்த ஒரு முகநூல் பதிவு என்னை மிகவுமே ஆச்சரியப்பட வைத்தது. அது ஒரு கிளிநொச்சியை சேர்ந்த, அதாவது வன்னியை சேர்ந்த வன்னி பெருநிலப்பர்.
கண்டிப்பாக ஆக்சுவலி நீங்கள் எங்கிட்டையும் காமிச்சிங்க, அதை நான் பதிவு படித்தேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அந்த பதிவை நீங்கள் படிச்சிருங்க, படிச்சிங்கன்னா தான் புரியும் நேயர்களுக்கு.
நிச்சயமா நிச்சயமாக அந்த பதிவு எனக்கு இப்ப நான் அந்த வடிவத்தினுடைய இந்த போராட்ட வடிவத்தினுடைய ஆரம்ப காலகட்டத்தோட நான் எப்படி இணைத்து பார்த்தேனோ அந்த போராட்டத்தினுடைய இறுதி சில நிமிடங்களை அழகாக வந்து அந்த நபர் வந்து எழுதியிருந்தார். அந்த பதிவை நான் இப்ப நிச்சயமாக உங்களுடைய நேயர்களுக்கு நான் தருகிறேன். அதாவது பல நிலைகளில் முள்ளிவாய்க்காலை நோக்கி மல்டிபரல் ஏவுகணைகள், அவைகளால் நிமிடத்திற்கு 1500 ஏவுகணைகளை ஏவ முடியும். 42,000 இலங்கை படையினர், அவர்களுக்கு உதவ கடலில் சுமார் 72க்கு மேற்பட்ட சிறிய ரக போர்க்கப்பல்கள், அதுபோக 38 அதிநவீன மிக ஒலி போர் விமானங்கள், 24க்கு மேற்பட்ட தாக்குதல் உலங்கு வானூர்திகள், 50க்கு மேற்பட்ட நிலைகளில் ஷெல் மற்றும் ஆர்ட்டிலரி ஷெல் ஏவுகணைகள், அதுபோக கருணாவின் ஆழ ஊடுருவும் படையணி, இதுபோக சீனா, பாகிஸ்தான், பிரித்தானியா, இந்தியா, ரஷ்யா கொடுத்த கனரக ஆயுதங்கள், போதாக்குறைக்கு 2 வண்டுகள். வண்டு அப்படின்னு சொன்னா ஆள் இல்லாத வேவு பார்க்கும் விமானங்களை அன்று வன்னியில் இருந்தவர்கள் வண்டு என்று சொல்லுவார்கள். இவை அனைத்துக்கும் எதிராக களத்தில் சில நூறு வீரர்கள் கைகளில் மிஞ்சியிருந்த AK-47 ரக துப்பாக்கிகள் மற்றும் பிஸ்டல்கள். சரணடையுங்கள் என்று அனைத்து எதிரி பக்கங்களிலுமிருந்து கோரிக்கை. முள்ளிவாய்க்காலை விட்டு வெளியேறுங்கள் என்று தளபதிகளின் கோரிக்கை. 33 வருட போராட்டத்தில் எத்தனையோ தோல்விகள், எத்தனையோ வெற்றிகள். இரண்டாம் உலக போருக்கு பின் கொத்து கொத்தாக ஓர் இராணுவ படை செத்து போனது ஆனையிறவில். இது ஆனையிறவு தாக்குதலை பற்றி அவர் சொல்கிறார். எமக்காக ஒரு வரலாறு ஒன்று, எமக்காக ஒரு கௌரவம் உண்டு. தன்னோடு பயணித்த எத்தனையோ தளபதிகள் கண்முன்னே சாகும் போது எத்தனை வலி தாங்கி இருக்கும் அவர் நெஞ்சு. அந்த தனியாக நடந்து போன நாம் நினைக்கின்ற அந்த தலைமகனை பற்றி அவர் எழுதுகிறார். முதல் மாவீரர் சங்கரண்ணா அவர் மடியில் வீரகாவியமாகும் போது எத்தனை கனவுகள் கட்டியிருக்கும் அவர் இதயம். ஒவ்வொரு கந்தக வீரர்களும் இறுதி போசனம் அவரோடு சாப்பிடும் போது உள்மனம் எத்தனை வேதனைப்பட்டிருக்கும். இந்த எழுத்துக்கள் சில நேரத்தில் உண்மையிலுமே எனக்கு மெய் சிலிர்க்க வைக்குது. வெளியேறுங்கள் வெளியேறுங்கள் என்று பல நாட்களாக கேட்டும் திடமாக நின்ற உத்தமர் கடைசியாக என்ன செய்தார்? இப்படி ஒரு கேள்வியோடு அது இருக்கு. ஆயுத போராட்டம் மௌனிக்கிறது, போராளிகள் தங்கள் குடும்பத்துடன் இணையலாம் என்கிறார். அத்தனை லட்ச மக்களையும் வட்டுவாகல் பாலத்தால் இராணுவத்திடம் சரணடையுங்கள் என்கிறார். எல்லாரையும் அவர் ஒரு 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 விதத்துல வந்து வழி நடத்துகிறார். அது இறுதி நேரங்கள்ல வந்து தலைமகன் நடத்தும் வழி நடத்தல் இது.
வழி நடத்துறாரு.
அரசியல் துறை தொடக்கம் ஊடகத்துறை அனைவரையும் சர்வதேச ஒப்பந்தத்துடன் சரணடைய கட்டளையிடுகிறார். எல்லாரையும் காப்பாற்றிவிட்டு நீங்கள் எங்கே போனீர்கள்? தன்னம் தனியே புறப்பட்டார். சரணடைய சென்றாரா? விரக்தியில் சென்றாரா? தோல்வியில் சென்றாரா? எனினும் இனியும் வெல்லலாம் என்று சென்றாரா? இப்படி அந்த கேள்விகளோடே அந்த எழுத்து போய்கொண்டிருக்கிறது. இதுவும் இல்லை, தனித்து நின்று தோற்றாலும் பரவாயில்லை, ஒருபோதும் சரணடைவது இல்லை அப்படின்னு நினைத்தாரா? நந்தி கடல் ஓரம் நிலை கொண்டு நின்ற முதல் மாவீரன் சங்கர் தன் மடியில் வீரகாவியமாவது போன்று அவனும் தன் துப்பாக்கியின் கடைசி சன்னம் தரிக்கும் வரைக்கும் களமுனையில் எதிரியுடன் சமராடி சமராடி கடல் அன்னை மடியில் வீரகாவியமாகி போனாரா இப்படின்னு சொல்லி அந்த கேள்விகளோடையே இந்த எழுத்துக்கள் வந்து நிறைவு பெறுகிறது. இப்பேற்பட்ட ஒரு விடுதலையாளன் தலைவனாக கொண்ட இந்த இனம் அல்லது நான் ஒருபோதும் அவரது லட்சியத்தில் சமரசம் செய்ய மாட்டேன். தனித்து நின்று செத்தாலும் பரவாயில்லை, ஒருபோதும் சிங்கள தேசத்திடம் மண்டியிடக்கூடாத இந்த இனம், இலக்கு ஒன்றே இன விடுதலை அப்படின்னு சொல்லி ரொம்பவே உணர்ச்சி பூர்வமாக இந்த படைப்பு இருந்தது.
ஆக்சுவலாக அவர் அவ்வளோ விஷயங்கள் அவர் பதிவு பண்ணியிருந்தாலும் அது அவரோட சொல்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, யாரோட மனநிலையை பற்றி யாரை ஒப்பிட்டு சொல்கிறாரு அப்படின்னா அந்த பெண் குயினோட அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைமகனை மட்டும்தான்.
ஆமா, அது தனியாக அவர் எங்கே போனார்? நான் இந்த நம்ம இதுக்கு முன்னதாக கூட ஒரு காணொலியில நம்ம பாடி இருந்தோம்ல, கை வீசும் பூங்காற்று நீ எங்கு போனாயோ, அந்த பாடல் வரிகள் எல்லாம் எனக்கு இந்த பகுதியை படிக்கிறப்போ திருப்ப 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 ஞாபகம் வரும். அதாவது இந்த பெண் குயின் அப்படி என்பது நீங்கள் யார், நீங்கள் எந்த இடத்தில் இருக்கிறீர்கள், உங்களுடைய எண்ணம் எது, கனவு எது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்மளுக்கு மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்துகிறது. இந்த இடத்துல நாம் யார் அப்படிங்கிறது இந்த மாதிரியான விடயங்கள் மூலம் நமக்கு புலனாகும். கண்டிப்பாக நேயர்களே இந்த பெண் குயினை பார்க்கிறப்போ உங்களுக்கு என்ன மாதிரியான எண்ணங்கள் உருவாச்சு, என்ன மாதிரியான எண்ண தோற்றங்கள் உருவாச்சு அப்படின்றது கண்டிப்பா எங்களுடைய கமெண்ட் பகுதியில வந்து பதிவு செய்யுங்க. உண்மையிலுமே இறுதியாக அவர் சொல்லியிருந்த அந்த வார்த்தை, இலக்கு ஒன்றுதான் இன விடுதலை அப்படின்னு சொல்லி அந்த பத்தியிலே வந்து அவர் எழுதியிருந்தார். இந்த பெண்குயினுடைய இந்த நடை அப்படி என்பது ஈழத்தமிழர்களுடைய வரலாற்று பக்கங்களையும் தட்டி பார்த்திருக்கிறது அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு சொல்லுவாங்க.
கண்டிப்பாக. இப்போ எனக்கு கூட பார்த்தீங்கன்னா என்னோட லைஃபோட அதை நான் கம்பேர் பண்ணி பார்க்க முடியுது. நான் ஒரு இலக்கை நோக்கிட்டு கிட்டத்தட்ட ஒரு 13-14 வருஷங்களாக ட்ராவல் ஆகிட்டு இருக்கேன். ஸோ அது பார்த்தீங்கன்னா ஒரு தனித்த பாதைன்னு வச்சுங்களேன். ஸோ அந்த பாதையை நோக்கி நான் போயிட்டுருக்கேன். ஸோ அதை வந்து நான் அந்த இலக்கை அடையிற வரைக்கும் அந்த பாதையில் தான் போக போகிறேன் அப்படிங்கிறது நான் அதோட என்னால் கம்பேர் பண்ணும்போது, அப்படி இருக்கும்போது ஒரு இனத்தோட இதை கம்பேர் பண்ண முடியாமல் இருக்குமா என்ன?
ஒரு இனத்தோட இலக்கு அப்படிங்கிறத இந்த இடத்துல வந்து அழகாகவே வந்து பொருத்தி பார்க்க முடிந்தது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். நாம் யார் அப்படி என்பது இந்த பெண்குயினுடைய நடை பலருக்கும் உணர்த்தி இருக்கும்.
கண்டிப்பாக, நிச்சயமாக.
நிச்சயமாக இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கும் அத்தனை பேரும் உங்களுடைய உள்ள கிடக்கைகளை அல்லது உங்கள் உள்ள உணர்வுகளை எங்களோடு பகிர்ந்து கொள்ளலாம். உண்மையா இந்த இடத்துல யாகவன் ஒரு விஷயத்தை நாம் சொல்லியே ஆக வேண்டும். ஒரு மாத காலத்திலே வந்து கிட்டத்தட்ட 5000க்கு மேற்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து எங்களுடைய வலை ஒளியை சப்ஸ்கிரைப் செய்திருக்கிறார்கள். அந்த உறவுகளுக்கும் நாங்கள் மிக்கவுமே நன்றி உரித்துடையவர்களாகவும், அதே போல இந்த மாதிரி நிறைய விஷயங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்றதுல கடமைப்பட்டுள்ளவர்களாகவும் இருக்கிறோம். உங்களுடைய அந்த சப்ஸ்கிரிப்ஷனுக்கும் மிக்கவும் நன்றி. இது போன்ற காணொளிகளை உங்களுக்கு நாங்கள் தர்றதுக்கு முயற்சி செய்து எங்களால் முடிந்தவற்றை உங்களுக்கு கண்டிப்பாக தருகிறோம்.
கண்டிப்பாக தொடர்ந்து இது மாதிரியான நிறைய விஷயங்களை நம்ம பதிவு பண்ண காத்திருக்கிறோம். நன்றி.
நன்றி, வணக்கம். வணக்கம், நன்றி யாகம்.